Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன வயசில் இந்த கிழங்கெல்லாம் நிறைய சுட்டு சாப்பிட்ருக்கோம். ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி தான் வந்து இந்த கிழங்கு வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழம்பு வச்சுட்டு அதில் நேர் அடுப்பில் பார்த்திங்கன்னா நெருப்பு இருந்துச்சு. நம்ம சமைச்சு முடிச்சதும் அடுப்பில் நெருப்பு இருந்துச்சு. அந்த நெருப்பில் வந்து இந்த கிழங்கு வந்து சுட்டு சாப்பிட்ணுங்கிறதுக்காகவே பார்த்திங்கன்னா நான் நேற்று ஊர்லேருந்து வரும்போது கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு இந்த ரெண்டு கிழங்கு மட்டும் சுட்டு சாப்பிட்றதுக்காகவே நான் எடுத்துக்கிட்டு வந்திருந்தேன் அம்மா வீட்டுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் நினச்ச மாதிரி இன்றைக்கி வந்து கிழங்கு வந்து சுடுறோம். என் அம்மா வந்து சுட்டு தராங்க. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா நெருப்பில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா இது மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். கையில் வச்சு அழுத்தி பார்க்கும்போதே தெரியும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த கிழங்கை நான் உடைக்கிறேன் பாருங்கள். ஆஹா பாருங்கள், உடைச்சாச்சு. எவ்வளோ வந்து கிழங்கு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த கிழங்கு நெருப்பில் சுட்ட கிழங்கோட வாசம் சொல்லவே முடியலைங்க. எப்படா சீக்கிரமாக சாப்பிடணும்னு தோணுது. அப்படி ஒரு வாசம் இருக்கும். இந்த நெருப்பில் சுட்ட வாசம் அப்படி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த நெருப்பில் சுட்ட கிழங்கோட வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து கிழங்கு நான் உள்ளே உடைக்கிறேன் பாருங்கள், எப்படி வெந்திருக்குன்னு மட்டும் பாருங்களேன். பார்க்கும்போதே எனக்கு எச்சி ஊறுது, இது எப்படா சீக்கிரம் சாப்பிடணுன்னு. ஆனால் சூடாக வேறு இருக்குது. ஆனால் அந்த சூட்டோடு சாப்பிடும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா மெயினாக தாய்ப்பால் கொடுக்குற அம்மா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிழங்கு இது மாதிரி சுட்டு சாப்பிடுங்க. குழந்தைக்கு நல்லா வந்து தாய்ப்பால் ஊறுங்க. இந்த கிழங்கு சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும், இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும் இந்த கிழங்கோட டேஸ்ட்டு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. நீங்கள் கிழங்குல எவ்வளவோ ரெசிபிஸ் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஆசை வந்து திரும்பவும் சாப்பிடணுன்னு தோண்டும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழங்கோட டேஸ்ட் அப்படி இருக்கும். இப்போ இதிலேருந்து லைட்டாக கொஞ்சமாக கிழங்க நான் உடச்சி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நம்ம குக்கரில் வேக வைக்கிறது இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. சுட்ட கிழங்குல பாருங்கள், நான் அதுலேருந்து எப்படி எடுத்திருக்கேன் பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கிழங்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வில்லேஜில் வந்து இது அதிகமாக செய்வாங்க, டவுனு பக்கம் செஞ்சுருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.